அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 12/12/2025 கார்த்திகை மாதத்தின் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் இரவு 8 to 9 இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைங்க நான் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க சாயங்காலம் 6 மணிக்கு மேலே இரவு 12 மணிக்குள்ளே எப்போனாலும் செய்துக்கலாம், தவறு கிடையாது. சுக்கிரகோரை நேரத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. வேற ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த 3 பொருளையும் எடுத்து பூஜை அறையில சிவன் முன்னாடி வைக்க போறீங்க, அவ்வளோதான். இந்த அஷ்டமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி என்று நீங்கள் பைரவரை மனதார வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் குறைகள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், எதிரி தொல்லை, தீய செய்வினை பாதிப்புகள் எல்லாமே சரியாகும். நாம செய்யக்கூடிய வழிபாடுகள்ல ரொம்ப முக்கியம் நம்பிக்கை. ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வத்திற்குரியதாக கருதப்படுது. அதுல நமக்கு தெரிஞ்ச முக்கியமான திதி என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சமி, சதுர்த்தி, சஷ்டி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி. இந்த திதிகள் மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்லையா? மற்றபடி நம்ம பாருங்க, சப்தமியில யாரை வணங்கணும், ஏகாதசியில ஒரு சிலர் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பாங்க, துவாதசி, சதுர்த்தசி, பிரதமை, துவிதியை, திருத்தியை, இது மாதிரி மற்ற திதிகள்லாம் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கவும் மாட்டோம். நாம் அன்றைய தினங்களில் அந்த தெய்வத்தை நம்ம வணங்கவும் மாட்டோம். அந்தந்த திதிகளுக்குரிய தெய்வங்கள்ல அந்தந்த நாள்ல நாம வணங்கணும் அப்படின்னாலே நம்ம கிட்ட எந்த கெட்ட சக்தியுமே நிச்சயமா நெருங்காது. ஏன்னா அந்த நாளுக்குரிய திதிக்குரிய தெய்வம் தான் நம்ம பக்கத்திலே இருக்குமா. நம்ம பக்கத்திலே இருக்கிறத விட்டுட்டு நம்ம தூரத்துல இருக்கிறதுக்கு என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அப்ப நம்ம பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த திதி தெய்வம் யாரு, அந்த தெய்வத்துக்குரிய வழிபாட்டு முறை என்ன, இதெல்லாம் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சமங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சுக்கிரை ஹோரை நேரத்துல சுக்கிர பகவானுக்குரிய தானியமான மொச்சை பயிரை ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. சுத்தமான கிண்ணமா இருக்கணும், கண்ணாடி கிண்ணமா இருந்தா ரொம்ப சிறப்பு. அடுத்தது இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறது பெரிய கல்கண்டு. இந்த கல்கண்டு கிடைச்சா இந்த கல்கண்டை வாங்கிக்கோங்க, கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய டைமண்ட் கல்கண்டையே நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பைரவருக்குரிய மிளகு. சரி, இந்த 3 பொருளையும் என்ன விகிதத்துல எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 பங்கு மொச்சை பயிறு, ஒரு பங்கு கல்கண்டு, அதில் கால் பங்கு மிளகு. இதை மாதிரி நீங்கள் குத்து மதிப்பாக எடுத்துக்கோங்க. அதாவது வந்து மொச்சைப்பயிறு நிறையா இருக்கணும், அதில் கொஞ்சம் கல்கண்டு வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும், அதில் கம்மியான அளவில் மிளகு. இந்த அளவுக்கு கிண்ணத்தில் ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து பூஜையில் கொண்டுட்டு போய் சிவபெருமானுடைய திருவுருவப்படம், ஏன்னா நம்ம பைரவருடைய படமோ சிலையோ வீட்டில் வச்சிருக்க மாட்டோம். வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அந்த சிலை முன்னாடி அல்லது படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு தீபம் ஏற்றி கையில் சில்லறை நாணயங்கள், ரெண்டு கையிலையும் சில்லறை நாணயங்களை வச்சுக்கிட்டு மனதார வேண்டிக்கோங்க. கடன் தீரணும், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த காயினை நீங்கள் பூஜையில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்லை உங்கள் பர்ஸில் போட்டுக்கலாம், இல்லை மறுநாள் கொண்டு போய் கோயில் உண்டியலில் போடலாம். நீங்கள் அதை வந்து எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த காயினை நீங்கள் கையில் வச்சுட்டு வேண்டும் போது அந்த உலோகத்தால் உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சீக்கிரம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. மறுநாள் காலையில் அதில் இருக்கக்கூடிய கல்கண்டை எறும்புகளுக்கு உணவாகவும் மிளகு எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு மொச்சை பயிரை பசுவிற்கு தானியமாக கொடுத்துருங்க. நாங்க இருக்கக்கூடிய இடத்துல பசுவை பார்த்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஏதாவது விருட்சத்துக்கடியில கொண்டு போய் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த விஷயத்த சுக்கிரகூர நேரத்தில் இந்த மூன்று பொருளை சேர்த்து பூஜையில விளக்கேற்றி நீங்கள் வந்து மனதார வழிபடும் போது உங்கள் பிரச்சனைகள் தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.